இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு உண்டான குரு பயிற்சி மகா பலாபலன்.
முதல்ல
கும்பராசிக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. ஜென்மசனி விலகிருக்கு. உங்கள் ராசிக்கு ராகு பகவான் வரார். புதிய சிந்தனைகள், பிரம்மாண்ட சிந்தனைகள், நிறைய யோகங்கள் கொடுக்குறார். அதை குரு பார்க்கிறார்.
பொருளாதார
விருத்திக்கு உண்டான காலகட்டமாக இருக்குது. உங்கள் சனி ரெண்டு உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். உங்கள் ராசியை குரு பார்க்குறார். அப்போ வருமானத்துக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. இந்த நேரத்தில் தான் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம் செஞ்சாலே இதுக்கு இதாயிரும்.
3
இதில் சந்திரன் இந்த சந்திரன் ராகு போகும்போது ஒரு விஷயம் நடக்கும். ஒரு அதாவது ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இந்த கும்பராசிக்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ இது நடக்கும் இல்லை நடக்க போகுது. அந்த நட்சத்திரம் அந்த உள்ள என்ட்ராகிறத பொறுத்து மாறும். 10 நாள் அவ்வளோ அவ்வளோ வேகமாக செய்கிறாங்க. 10 நாள் நல்லா ஏறாங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு உண்டான குரு பயிற்சி மகா பலாபலன்கள். ஏன்னா இந்த குரு பயிற்சியில் கும்பராசிக்கு நிறைய யோகங்கள் கொட்டி கிடக்குதுன்னே சொல்லலாம். ஒன்று ரெண்டு விஷயங்கள் தவிர்க்கணும், அதை வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் போகிறேன். இதில் குபேர யோகம்னே சொல்லலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு நிச்சயமாக புரியும். வாய்ப்புகள் அள்ளி வருகிற காலகட்டங்கள். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் முழுசாக பார்த்துட்டு பண்ணுங்கள். முதல்ல கும்பராசிக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. ஜென்மசனி விலகிருக்கு. உங்கள் ராசிக்கு ராகு பகவான் வரார். புதிய சிந்தனைகள், பிரம்மாண்ட சிந்தனைகள், நிறைய யோகங்கள் கொடுக்குறார். அதை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். 11வது ஸ்தானம் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான 11ஐயும் பார்க்குறார். 9 இது என்னென்னா பாக்கியஸ்தானம் பார்க்குறார். இந்த இடத்துல தான் நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். முதல்ல உங்கள் ராசிக்கு நான் வருமான ரீதியை பேசிட்டு மற்றது போகிறேன். பொருளாதார விருத்திக்குண்டான காலகட்டமாக இருக்குது. உங்கள் சனி ரெண்டு உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். உங்கள் ராசியை குரு பார்க்குறார். அப்போ வருமானத்துக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. இந்த நேரத்தில் தான் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். பொருளாதார விருத்தி உண்டு. இப்போ தான் பணம் சம்மந்தப்பட்டதுன்னா ஒரு வெளியூர், வேறு இடம். 12ஆம் இடம்னா அசலூர்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு ரொம்ப நாளாக வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டங்கள். பொதுவாக இந்த நேரத்துக்கு நான் சிம்பிள் பரிகாரமாக உங்களுக்கு ஆரம்பத்திலே பரிகாரம்னு சொல்லலை. ஆனால் பணத்துக்கு அது பணம்ங்கிறது இன்றைக்கி தேவை இந்த ராசிக்கு. அப்போ கோயில் கும்பாபிஷேகம் எங்கே நடந்தால் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துருங்க. ஆறு, ஏரி, குளம், அந்த புனித யாத்திரைகள் இடத்துக்கு போயிட்டு வந்துருங்க. வாய்ப்பு இருந்தால் நடைபயணம், நீங்கள் சபரிமலைக்கு போகிறது, பழனி, இந்த மாதிரி நடைபயணம் போகும்போது உங்களுக்கு ஒரு will power வந்துடும், ஒரு சிந்தனை வந்துடும். அதுதான் முக்கியம். சரி, ஃபஸ்ட்டு குரு பார்க்குது. இப்போ குரு பலன் வந்தாச்சு. குரு பலன் வரும்போது ஒரு பார்ட்னர்ஷிப் யோகம். பார்ட்னர்ஷிப் என்ன, திருமணத்தையும் சொல்லலாம், சொந்த பந்தத்து ரீதியாகலாம், சொத்து வாங்குறதுலையும் சொல்லலாம். ஒரு விஷயத்தை சேர்ந்து போகக்கூடிய ஸ்போர்ட்ஸில் ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, பேட்மிண்டன் சம்மந்தப்பட்டதில் பார்ட்னர், அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இந்த குருபலன் கரெக்டாக இருந்தது. அவள் சொன்னேன், ரெண்டு பேரும் வயசு சின்ன பசங்க தான், சொல்லும்போது ரெண்டு பேர்த்துக்கும் குரு பார்க்குறங்க, ரெண்டு பேரும் டீமாக நல்லா பண்ணுவீங்கன்னு பெரிய பெரிய லெவலில் அடுத்தடுத்த லெவல் போயிட்டுருக்காங்க. இப்போ திருமணத்துக்கு மட்டும் சொல்ல முடியாது, ஏஜ் ஃபேக்டர்னு இருக்கு இல்லையா? இப்போ திருமண வயது உடைய ஆண் பெண் இவருக்கு திருமண யோகம் வந்தாச்சு. மனதுக்கு பிடித்த வரனாக நல்லபடியாக இருக்கக்கூடியது. 2 5 தொடர்பு ரொம்ப தெரிஞ்ச வரனாக கூட இருக்கும். உங்களுக்கு சீக்கிரம் முடிகிற காலகட்டங்கள். திருமணத்தை பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ்ட் நியூஸ் அப்படின்னு வரும். ஏன்னா திருமணத்துக்கு ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது ஒரு சில விஷயங்கள். ஒரு சின்ன ஒரு பரிகாரம் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். ஏன்னா உங்கள் ராசியில் ராகு எல் கேது பகவான் இருக்கார். உங்கள் ராசி ரீதியாக ராகு கேது இல்லைன்னா கூட உங்கள் ஜாதக ரீதியான ராசி ரீதியாக இருக்குன்னா ஒரு பரிகாரம் பண்ணிக்கங்க. இந்த திருமணத்தை பற்றி இந்த கும்பராசிக்கு ஒரு ஸ்டோரி நிறையா இருக்குங்க. எனக்கு மட்டும் ஏன் நடக்கலை? நல்லா தானே சொல்கிறோம், ஃபோட்டோஸ் கரெக்டாக தான் கொடுத்தேன், ஃபோட்டோஸ் பிடிக்கலன்ட்டாங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அடுத்த ஃபோட்டோஸ் கொடுத்தா ஒத்துக்குவாங்களா? இதெல்லாம் லைவாக நடந்தது. இதில் ப்ரொஃபைலில் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக், இதுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி. ஃபோனில் பேசும் பொழுது பிஸியாக இருக்குது, இது மாதிரி அதாவது சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்கள். இதில் குறிப்பாக எங்களையே ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு ஜோசியர் இருக்குங்கிறார், ஒரு ஜோசியர் இல்லைங்கிறார், எனக்கு என்ன சார்? நேரம் காலம் இப்போ தான் கூடி வருது, ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். கண்ணை மறைச்சிரும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஆண் பெண் இருவர் குடும்பத்திலும் ஒரு மன ரீதியாக ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிற காலகட்டங்கள். திருமணம் குயிக்காக நடந்துடும், வேகமாக வேகப்படுத்துங்க. குறிப்பாக நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி நிறைய பொருத்தங்கள் இருக்குது, அதையும் பாருங்கள். திருமண லக்னங்கள் குறிப்பாக பார்த்து நல்லபடியாக போடுங்க. கோயில்லையா மண்டபத்துலையா அதை மட்டும் முடிவு பண்ணிக்கங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கோயிலில் வருது இந்த காலகட்டத்தில். ஏன்னா எல்லாரும் ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணிகிட்ருக்கோம். 7க்கு 12ஆம் இடம். ஏன் ஆறாம் பாவம்னா எல்லோரும் வேலைக்கு போக ஆசைப்படுறோம். முதல்ல தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு சிலர் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, ஒரு சிலர் பெண்கள் வேலைக்கு போக இருந்தாங்க. இப்போ எல்லோரும் வேலைக்கு போகிறோம், அது நல்ல விஷயந்தான். ஆனால் எல்லாரும் ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஒரு குடும்பத்தில் பாருங்கள், ஒருத்தர் வேலைக்கு போய் ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணும்போது அது வேறு. ரெண்டு பேருமே வேலைக்கு போகும்போது அவங்கவுங்க ப்ரெஷர் இருக்கும், ஆறாம் பாவம். அப்போ அதுக்குண்டான வசியம் ஈர்ப்புக்குண்டான முறைகள் பார்க்கணும். அந்யூன்யம் இருக்கா, தாம்பத்தியம் இருக்கா, கணவன் மனைவிக்குள்ள என்ன சண்டை வந்தாலும் சேர்ற மாதிரி இருக்கும், அதை பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்க வேண்டிய காலகட்டங்கள், அதை பாருங்கள். ரைட். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வகைகள் யோகம் வந்திருக்குங்க, நல்லா கவனிக்கணும். வெளிநாடு, வெளி மாநிலம், வேறு ஊர் வகை. இப்போ இந்த கும்பராசி இருக்கிறவங்க கணவன் மனைவி யோகம் திருமணம்னு நான் தான் சொல்கிறேன். இதே பாயிண்ட் பாருங்கள். கல்யாணமாகி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சுப பிரிவாக வருது. அது தொழிலுக்கு ஆறாம் பாவம் தான் வேலை செய்யுது. ஆறுக்குரியவரை குரு பார்க்க வேலையை எடுத்து அங்கே ராகு வேறு, வேலை சார்ந்த ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. வேலையில் ஒரு பதவி உயர்வு உண்டு, ஒரு இடமாற்றம் உண்டு, தொழில் ரீதியாக சொத்து ரீதியாக ஒரு சின்ன மாற்றம் வருது. அது குடும்பத்தில் ஒரு பிரிவை கொடுக்குது. இது சுப பிரிவு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சி அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சி வேறு பக்கம் போயிடுறார்.
குழந்தைங்க படிக்க வைக்கிறதுக்காக வேறு இடம் போகிறார். ஒருத்தங்க கன்சீவ் ஆகிட்டாங்க, அப்போ அதுக்கு அம்மா வீட்டுக்கு போகிறேன். இந்த மாதிரி ஒரு சுப பிரிவு இருக்கும். ரீசெண்டாக ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா ஜெர்மனியில் ஒருத்தருக்கு மனைவி கும்பராசி, அவங்க போனாங்க. கணவர் அவரும் அப்ளை பண்ணார். நான் சொன்னேன், சார் உங்கள் மனைவிக்கு தான் அது பிரிஞ்சு போகிற அமைப்பு இருக்குதே, நீங்கள் பிரிஞ்சு உங்கள் ராசியும் அதே மாதிரி அவர் சிம்மம் வேறு, உங்களுக்கும் கொஞ்சம் பிரிவு இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால் அவங்க மட்டும் போயிட்டு வரட்டும், நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு. அவர் ஜெர்மனிக்கு வீசா அப்ளை பண்ணி அது மிஸ்டேக் ஆயிடுச்சு. ரெண்டாவது அப்ளை பண்ணி அதுவும் கிடைக்கல. ஆல்ரெடி 12 12 24,000 போல் இருக்குது. திருப்பி அப்ளை பண்ணிட்டு போனார், கம்முன்னு இருங்கன்னாச்சு. ஆல்ரெடி 24,000 போனது பத்தலையாது. ஏன்னா அந்த கிரகங்கள் short term one month trip தான், போயிட்டு வரக்கூடிய அந்த அம்சம் இல்லை. சுப பிரிவாக இருக்குது, அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சரி, தொழிலில் பார்ப்போம். தொழில் ரீதியாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வருது. வேலையில் ஒரு புது புது வாய்ப்புகள் வருது, அதை கொஞ்சம் வேகப்படுத்துங்க. அந்த நேரத்தில் ராகு பகவான் வரும்போது என்ன பண்ணும்னா கற்றுக்கிற யோகத்தை கொடுத்துரும். புது புது விஷயங்கள் இருக்கும், ஒரு புது நபர்கள் அறிமுகமாவாங்க. வேலை செய்கிறதுல புதுசாக ஒருத்தவங்க வருவாங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட் தேவை. பொதுவாக ஏழரை சனி இருக்க காலகட்டத்தில் படிக்க ஆரம்பிச்சிடணும். ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ படிக்கிற யோகம் வந்திருக்கு, நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் உண்டு. ஃபஸ்ட்டு நல்லா தூங்கு, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா படிக்கிறது, இது மூணும் செஞ்சாலே இதுக்கு இதாயிரும். இதில் சந்திரன் சந்திரனில் ராகு போகும்போது ஒரு விஷயம் நடக்கும். அதாவது ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இந்த கும்பராசிக்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ இது நடக்கும் இல்லை நடக்க போகுது. அந்த நட்சத்திரம் அந்த உள்ள என்ட்ராகிறத பொறுத்து மாறும். 10 நாள் அவ்வளோ அவ்வளோ வேகமாக செய்கிறாங்க, 10 நாள் நல்லா ஏறுறாங்க. 10 நாள் முடிய முடியும் வேகமாக அந்த ஏற்றத்தாழ்வுகள் வருகிற என்ன டிஃப்ரென்ஸ்னால் ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸ். அதனால தான் துர்க்கை வழிபாடு, துர்க்கை கொண்டான மந்திரங்கள் விஷயங்கள் பண்ணிக்காங்க, இது சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்த விஷயம் நல்ல விஷயத்தை பேசுவோம். உங்கள் ராசிக்கு 5லேருந்து 9ஆம் வீட்டை பார்க்குறார். பாக்கியஸ்தானம் இருக்குது. மாணவர்களுக்கு தொலைதூரம் சென்று படிக்கக்கூடிய யோகம் உண்டு. கல்வியில் விரும்பிய நிலைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைக்க நிறைய வாய்ப்பு உண்டு. 5ல் குரு இருக்கும்போது 9 திருமா சினிமா துறைகள், முகம் காட்டி நடிக்கக்கூடியவர்களுக்கு யோகமாக இருக்குது. மீடியா சம்மந்தப்பட்ட யோகம். ராகுனால கேமரா வந்துடணும். கேமரா படம் பிடித்தல், விட்டுதல், ஒட்டுதல், எடிட்டிங் செக்டர்லாம் சூப்பராக இருக்க போகுது. இத்தனை யோகத்தையும் கொடுக்க போகுது. 11 லாபஸ்தானம் வேறு. இப்போ இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறனாலே வருகின்ற பணங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். கோயில் கும்பாபிஷேகங்கள், கோயில் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள், இதெல்லாம் ஒரு ப்ளஸ். 11ஆம் இடம் மூத்த சகோதர சகோதரிகள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு நடக்கும், பட் சேர்ந்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நடந்து அதை சால்வ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எவ்வளோ இந்த நேரத்தில் ப்ளஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், சின்ன சின்ன மைனஸ் சொல்லியிருக்கேன், அதையும் கவனிக்கணும். ரைட். பொதுவாக அவங்க ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எதெல்லாம் வளர்ச்சியை கொடுக்கும், எதெல்லாம் பண்ணலாம், சொத்து வாங்கலாமா வேண்டாமா, தொழில் ரீதியாக எப்படி இருக்கும், ராசி எண்கள் என்ன, என்னோட தெளிவாக சொல்லலாம். அந்த மாதிரி யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு பார்க்கப்படும். சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிட்டு ஹெல்த் வைஸுங்க. உங்கள் ராசியை குரு பார்க்கறனால ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆனால் ராகு வரும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ஒன்று பண்ணிக்கணுங்க. இந்த யோகா, வாக்கிங் இது கம்பல்சரி தேவை. இல்லைன்னா என்ன ஆகும்னா, சின்ன சின்ன இந்த எக்ஸ்ரே எடுக்கிறது, அது ஒன்றுமே இருக்காது, ஒரு பயம் வந்துடும். எக்ஸ்ரே எடுக்கிறது, ஸ்கேன் எடுக்கிறது, ஏதோ ஒன்று வந்துடும். தேவையில்லாத மருந்து டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு பார்த்தா ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு பிரம்மை, உடம்பு சம்மந்தப்பட்ட ஒரு பிரம்மையை கொடுத்துரும். ஆனால் ஆறாம் அதிபதி இல்லையா, அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமா, தலை சார்ந்த வியாதியாக இருக்குமா, காலில் வலிபட்டுருக்கு காலே எடுத்துருவாங்களோ, இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இதான் வந்து நிற்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சார் முதுகு வலியாக இருக்குது, கண் சம்மந்தப்பட்டது அங்கே இருக்குது, தூங்கி எந்திரிச்சிருப்பார், கொஞ்சம் சரியாக தெரிலங்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஆக மொத்தம் ஒரு பிரமிப்பை கொடுக்கும். அது கொஞ்சம் வெயிட் பண்ணி யோசிச்சு பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம். கும்பராசிக்கு எப்பவுமே தைரியம் ஜாஸ்தி, கோபமும் ஜாஸ்தி. அதனால் தைரியம் கோபம் மிக்ஸ் பண்ணிக்க வேணாம். இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வரும்போது சொல்லுகிற வார்த்தைகள் கொஞ்சம் கவனமாக பண்ணிட்டணும். மற்றவங்களுக்கு அது புரியாது இந்த நேரத்தில். ஏன்னா உங்களுக்கு குருபலம் என்று ராகு பகவான் வேகப்படுத்திகிட்டே இருப்பார். ரெண்டில் சனி இருக்கும்போது என்ன பண்ணுன்னா, நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் அவங்களுக்கு தவறாக புரிந்து கொள்ளும். மற்றவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்ற விஷயத்தையும் நீங்கள் அசஸ் பண்ண வேண்டிய நேரம் இருக்குது. அதெல்லாம் கவனம் இருங்க. ரைட். இப்போ ரெண்டில் இருக்கிற சனி பகவான் நாளையும் பார்க்குறார். 2 4 தொடர்புனா வீடு, இடம், இதே தான். நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், வண்டி வாங்கணும், பார்க்கணும், பிஸ்னஸில் பெரியா வரணும், இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சனி பகவான் கொடுத்துட்டே இருப்பார். சனி ரெண்டில் இருந்தால் யோகந்தாங்க. நிறைய பேர் சனி இருந்து நிறைய பேர்த்துக்கு புகழ் கொடுத்துருக்கு, நிறைய பேர்த்துக்கு உச்சத்துக்கு போயிருக்காங்க. எண்ணிலடங்கா பேர் சொன்ன இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற சிறை ஒரு சிறந்த தலைவராக சொல்கிறான். திரைத்துறையில் இருக்கிற நிறைய பேருக்கு அந்த ராசி பேர் பார்த்தீங்கன்னா சொல்ல வேணாம்னு சொல்லி தான் பார்க்குறேன். அவ்வளோ அம்சம் இருக்குது அவங்களுக்குலாம். ரெண்டில் சனி அவர் இருக்கலாம், சனிக்கு எது, அப்போ அவ்வளோ பெரிய அம்சம் வந்திருக்கு. இது நிறைய பேர்த்துக்கு சொல்லலாம். ரெண்டில் ராகு பகவான் வரும்போது பொருளாதார ரீதியாக அரசியல் ரீதியாக கொடுத்துருக்கு, லக்னத்திலே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா மைண்டில் இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கை தவிர்க்கணும். ராகு வந்தாலே என்ன நடக்கும்னா, இந்த இன்ஸ்டன்ட் பணத்தை தூண்டுவோம், நீ அதில் போடு வரும். டே ட்ரேடிங் ரெஃபரன்ஸ் கிடையாது எப்போவுமே. இது ராகு வரும்போது டே ஷேர் மார்க்கெட் போடுறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஒரு நான் வட்டி கொடுக்குறேன், இது மாதிரி சிந்தனை வரும். இதெல்லாம் தவிர்த்துருங்க. அப்போ உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம் சொல்லியிருக்கேன், வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். தொழிலில் ப்ளஸ், பிஸ்னஸ் சூப்பர், வீடு இடம் சூப்பர், திருமணம் சூப்பராக பண்ணலாம், குழந்தை பிறப்பு அது அமோகமாக இருக்குது. இந்த டைமில் ட்ரீட்மெண்ட்டே பண்ண சொல்லியிருக்கேன். உங்கள் வருமான ரீதியாக நல்லாயிருக்கு. பேச்சில் கவனம், அதுதான் பேச்சு கவனம், பயப்பட வேண்டாம். இந்த பிரம்மாண்டம், இந்த இன்ஃப்ளூயன்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, அது மட்டும் இதெல்லாம் தவிர்த்துருங்க. இதை கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கேன். வேறு சந்தேகங்கள் தான் கீழே கேளுங்க, பார்ப்போம். முதல்ல ஒரு ராசி எண்களை சொல்லி நிறைவு பண்ணுறேன். இந்த நேரத்தில் பரிகாரங்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ராசி எண்களாக 8ஆம் எண் பயன்படுத்துங்க. 8 உங்கள் வாழ்க்கையில் கெட்டு போனவனுக்கு 8ஆம் இடம் தூக்கி விட்டுரும். சனியை தான் சொல்ல வரேன். அதனால் சனி பகவான் தான் மிகுந்த யோகத்தை கொடுப்பார். குரு பகவான் ரெண்டாம் அதிபதியிலே 8 3 இது வளர்ச்சியை கொடுக்க வல்லதாக இருக்கிறது. ரெண்டு மட்டும் பயன்படுத்துங்க அடிக்கடி, சூப்பராக வந்துடுவீங்க. வேறு கேள்விகள் சந்தேகம்லாம் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.